நம்முடைய மாண்புமிகு சட்ட அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள், நான் வழக்கமாக சொல்வது, ஒரு சிலருக்குத்தான் அந்த ராசி இருக்கும். அவர் பொறுப்பிலே இருந்த போதும் சரி, இல்லாத போதும் சரி, அமைச்சர் என்கிற அந்த தகுதியோடு மரியாதையோடு நம்முடைய மக்களிடம் வலம் வருகிற அந்த ராசி அவருக்கு உண்டு எப்போதும். அவர் இடைப்பட்ட காலத்திலே 10 ஆண்டுகள் அமைச்சராக இல்லாத போது கூட அமைச்சர் வந்தாரா, அமைச்சர் இருந்தாரா, அமைச்சர் போனாரா என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொள்ளுகிற போது அமைச்சர் என்ற சொல்லை சொல்லித்தான் அழைப்பது வழக்கம். அதற்கு பொருத்தமானவரும் அவர். நம்முடைய மாவட்டத்திற்கு பல்வேறு நன்மைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தான் எந்த துறை வகிக்கிறாரோ அந்த துறையிலே தன்னிறைவு என்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருப்பார். அவர் வந்ததற்கு பின்னால் ஒவ்வொரு புதுக்கோட்டை மாவட்டத்திலும், மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு தாலுகாவிலும் நிச்சயமாக ஒரு நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்கின்ற கொள்கை அடிப்படையிலே கிட்டத்தட்ட புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் எல்லா இடத்திலும் நீதிமன்றங்கள் திறக்கப்பட்டு விட்டன. அது முழுவதும் அவருடைய முயற்சி. அதை போல ஒவ்வொரு செயலையும் மிக நேர்த்தியாக தெளிவாக அரசிடம் எடுத்து கூறி மாமன்னர் கல்லூரிக்கு கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு டிஜிட்டல் லைப்ரரியை பெற்று அது திறக்கிற அளவுக்கு இப்போது வளர்ந்து விட்டது. விரைவிலேயே திறப்பு விழா காண இருக்கிறது. அந்த மாமன்னர் கல்லூரியினுடைய பிரம்மாண்டமான பழைய 150 ஆண்டுகள் ஆன அந்த கட்டிடம் அது பழுதடைந்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு போன போது அரசிடம் சொல்லி பழைய கட்டடங்கள் புதுப்பிக்கிற அந்த துறை 3 கோடி ரூபாயை அதற்கு ஒதுக்கி இன்றைக்கு புது பொலிவோடு அந்த கட்டடம் நிமிர்ந்து நிற்கிறது. இதையெல்லாம் கடந்து அவர் பொறுப்பு வகிக்கிற இந்த சட்டத்துறையிலே நம்முடைய நீதிமன்றம் அதை போல நூறாண்டுகளை கடந்த நீதிமன்றம், அந்த நீதிமன்ற கட்டடமும் பழுதுபட்டு விட்டது என்ற அந்த நல்ல செயலுக்காக அந்த நீதிமன்றத்தை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து இப்போது நம்முடைய நீதிமன்றம், புதுக்கோட்டை நீதிமன்றம் அந்த வளாகத்தோடு 15 கோடி ரூபாய்க்கு அந்த வேலைகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. அது முடிகிற போது இப்போது கட்டிய கட்டடம் போல் அது மாறிவிடும். ஆகவே இவ்வளவு அருமையான செயல்களை தொடர்ந்து நம்முடைய புதுக்கோட்டைக்கு வழங்கி வருகிற அவர் என்றென்றைக்கும் கம்பன் கழகத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்து வருகிறார். அந்த அற்புதமான அண்ணன் அவர்களை இன்றைக்கு இந்த நிகழ்வுக்காக தலைமையேற்று சிறப்பிக்க அழைத்திருந்தோம். வருகை தந்து சிறப்பித்திருக்கிறார். தலைமை உரையாற்ற உங்கள் அத்தனை பேரின் சார்பிலே அன்போடு அழைக்கிறேன்.
கம்பராமாயணத்திலே கம்பனின் நாயகன் ராமச்சந்திரன். நம்முடைய புதுக்கோட்டை கம்பன் கழகத்திலே அதனுடைய நாயகன் இந்த ராமச்சந்திரன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிற அன்புக்குரிய சகோதரர், என்றைக்குமே நாங்கள் போற்றுகின்ற பாராட்டுகின்ற சொல்வேந்தர் கம்பம் செல்வேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றியிருக்கிற இணைச் செயலாளர் கருணாகரன் அவர்களே, முன்னிலை வகித்து உரையாற்றியிருக்கிற அன்புக்குரிய எங்களுடைய வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், மூத்த வழக்கறிஞர், முன்னாள் அரசு வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் அவர்களே, அறங்காவலர் நியமனக் குழுவினுடைய தலைவர் தவ பாஞ்சாலன் அவர்களே, தமிழ்ச்சங்கத்துடைய தலைவர் அரு வீரமணி அவர்களே, மாநகராட்சியினுடைய துணைத் தலைவர் லியாகத்தில் அவர்களே, கட்டுநர் சங்கத்துடைய முன்னாள் மாநில தலைவர் ராய முத்துக்குமார் அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர் சுப சரவணன் அவர்களே, முரளிதரன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் நகர்மன்ற உறுப்பினர் பர்வேஷ் அவர்களே, அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சுப்புராம் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் சந்திரசேகர் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் தமிழரசன் அவர்களே, கவுன்சிலர் செந்தாமரை பாலு அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் KPKT Thangamani அவர்களே, அரு வடிவேல் அவர்களே, MM Balu அவர்களே, மலையூர் ராமசாமி அவர்களே, சாமி சத்தியமூர்த்தி அவர்களே, நண்பர் AK Raman அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை பங்கேற்றிருக்கின்ற நண்பர்களே, தொடர்ந்து மிகச் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய கம்பன் கழகத்தினுடைய செயலாளர், எங்களுடைய பாசத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்பு சகோதரர் சம்பத்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற கூடுதல் செயலாளர் சகோதரி பாரதி அவர்களே, ராமசாமி அவர்களே, முருகையன் அவர்களே, காடுவெட்டி குமார் அவர்களே, கருணாகரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கம்பன் கழகம் இன்றைக்கு ஒரு ஊரிலே நாம் திருவிழாவை நடத்தினால் அந்த திருவிழாவை 10 நாள் திருவிழா என்று சொல்வோம். 10வது நாள் திருவிழா நிறைவு விழா திருவிழாவாக நடப்பது வழக்கம். அதான் கிராமத்தில். இப்போ 15 நாள், 16 நாள், 17 நாள்லாம் மண்டபப்படி போயிட்டு இருந்தாலும் கூட திருவிழா 10 நாட்களிலே முடிந்து விடுவதுதான் எங்கேயுமே வழக்கம். அதிலே 10வது நாள் நிறைவு நாள் விழாவாக இந்த நாளை வைத்து அதிலே எங்களையெல்லாம் அழைத்திருக்கின்ற நம்முடைய கம்பன் கழகத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பராமாயணத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தோமேயானால் அதை உற்று நோக்கி உள்நோக்கி சமுதாய கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அங்கே நமக்கு தெரிவது சமத்துவம், சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம், நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள், நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. இதாங்க கம்பராமாயணம். இதைத்தானே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்கின்றார். ஆக கம்பராமாயணம் சொல்லுவது திராவிட மாடல் ஆட்சியைத்தான் சொல்லுகிறது என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். மற்றவர்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். ஏன் இதை இன்னொன்று காரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அதிலே பரசுராமராக எடுத்திருக்கிறார், பலராமராக எடுத்திருக்கிறார், கிருஷ்ணராக எடுத்திருக்கிறார், ராமராக அவதாரம் எடுத்திருக்கிறார். இதெல்லாம் இதிகாசம். அப்படி எடுத்த எல்லா அவதாரத்திலும் மனித அவதாரங்களிலே அவர் எடுத்துக்கொண்ட முக்கியமான அவதாரம் ராம அவதாரம். காரணம், பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு காவியமாக ராமகாவியம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால், அது மக்களுக்கு எந்தெந்த அளவிலே ஒவ்வொரு நிலையிலும் என்ன கருத்துக்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட காவியம். அது நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், அதை பற்றிலாம் இல்லை. நல்ல கருத்துக்கள் நமக்கு செல்ல வேண்டும். நல்ல கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ராமன் எந்த குலத்திலே பிறந்தான் என்று பார்ப்பது கிடையாது. ராமன் அனைவருக்கும் பொதுவானவனாக இருந்தான் என்றுதான் நாம் பார்க்கின்றோம். எனவேதான் இன்றைக்கு எடுத்துக்கொண்டோமையானால் குகனோடு ஐவரானோம் முன்பு, பின் குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோ, எம்முளை அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னோடு எழுவரானோ, புகழ் அருங்காலம் தந்து புதல்வரால் பொழிந்தான் நொந்தை என்று வீடணனோடு இணைந்த போது சொல்கிறார். குகனோடு சேர்ந்து நாங்கள் சகோதரர்கள் ஐவரானோ, இது முன்பு நிகழ்ந்தது. அதன் பின் மேருமலையை சுற்றி வரும் சூரியனது மகனான சுக்கிரீவனோடு சகோதரர் 6 பேர் ஆனோ. எங்களிடம் அன்பு கொண்டு வந்த உள்ளத்தில் அன்பு நிறைய உடையவனே, உன்னுடன் சேர்ந்து சகோதரர்கள் 7 பேர் ஆயினோ. எவரும் புகுதற்கரிய கானக வாழ்வை எனக்கு தந்து உனது தந்தையாகிய தசரதன் புதல்வர்களால் நிறைவு பெற்று விட்டான். தசரதன் உங்களால் நிறைவு பெற்று விட்டான், உனது தந்தை தசரதன் நிறைவு பெற்று விட்டான் என்று சொல்கிற பொழுது தசரதனுடைய மகனாகத்தான் விபீடனையும் குகனையும் சுக்கிரீவனையும் ராமன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், அங்கே ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம் எதிர்காலத்திலே உருவாக வேண்டும், இருக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு உருவாக்கப்பட்ட காவியம்தான் ராமகாவியம், கம்பராமாயணம் என்பதை நாம் இங்கே மனதிலே வைத்து கொண்டாக வேண்டும். எனவே இது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் பாதி பேருக்கு. இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பல நல்ல கருத்துக்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், போற்றப்பட வேண்டும். எனவே அந்த வித்தியாசமாக நாங்கள் ஒரு கண்ணோட்டத்திலே பார்க்கிற பொழுதுதான் இது எங்களுடைய திராவிட மாடலுக்கு பொருத்தமான ஒன்றாக இருக்கின்ற காரணத்தாலே தான் ராமனை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முன்னோடியாக இன்றைக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். தந்தை பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலன், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்து சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன். எனவே இதை யாரும் மறுக்க முடியாது, யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு கம்பனுடைய புகழை இன்றைக்கு 10 நாட்கள் பெரும் திருவிழாவாக நாம் புதுக்கோட்டை நகரத்திலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு பூரா கம்பன் கழகம் மிகச் சிறப்பாக ஜூலை மாதத்திலே கம்பனுடைய விழாவை இன்றைக்கு சிறு குறு நகரங்களிலிருந்து மாநகராட்சி வரை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிற காட்சியை காண்கிறோம் என்று சொன்னால், அந்த கம்பராமாயணத்தின் மீது உள்ள நாட்டம் அந்த வரிகளிலே ஈர்க்கப்பட்டது. அதை போல் நம்ம பார்த்தோமேனால் நம்முடைய வீடுகளில் புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராமாயணம் படிப்பாங்க. அதில் வந்து சீதை நம்ம ராமனுடைய பிறப்பிலிருந்து நம்முடைய பட்டாபிஷேகம் வரைக்குமே படிப்பாங்க. அதுலேயும் நான் உட்கார்ந்து கேட்கின்ற பொழுது இந்த கண்ணோட்டம்தான் வருகிறது. எல்லோரையும் சகோதரனாக எண்ணிய அந்த ராமனை வணங்குகிறேன் என்று சொல்லி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அண்ணன் அவர்கள் பேசத் தொடங்குகிற போது எங்கள் தலைவரை, கம்பன் கழக தலைவரை பெயர் குறிப்பிட்டு ராமச்சந்திரன் என்று மிக பொருத்தமாக அந்த காப்பியத்திலே தலைவன் ராமச்சந்திரன், அதற்கு பொருத்தமாக இங்கே தலைவராக ராமச்சந்திரன் இருக்கிறார் என்று பாராட்டினார்கள். அது மட்டுமல்ல, ராமனுடைய பல பெயர்களில் ஒன்று ரகுபதி. பதி என்றால் குடும்பத்தில் இருந்தால் தலைவன், வெளியில் இருந்தால் சமுதாய தலைவன், நாடாக இருந்தால் மன்னன். ஆகவே அந்த காலத்திலிருந்து பதி என்பது மகுடபதி என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பதி என்பது தலைவனை குறிக்கிற சொல். ரகுபதி என்றால் அவர் தலைவர். ராமச்சந்திரமூர்த்தியினுடைய மற்ற பெயர்களிலே அது ஒன்று. ஆகவே இவர் 3 ஆண்டுகளாக எங்களுக்கு கிடைத்த தலைவர். ஆனால் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக எங்களுக்கு கிடைத்திருந்த தலைவர் அண்ணன் ரகுபதி அவர்கள். அவர்தான் இதனுடைய காப்பாளராக இருந்து தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அந்த செய்தியை அவருக்கு நினைவு மட்டும் படுத்தி, அடுத்ததாக நம்முடைய இன்றைய சிறப்புரை வழங்குவதற்காக வந்து வருகை தந்திருப்பவர் மரியாதைக்குரிய கம்பம் செல்வேந்திரன் அவர்கள். அவர்களை பற்றி நிறைய நீங்கள் செய்திகளை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினராக சிறந்த பணியாற்றியவர், தமிழ்நாட்டிலிருந்து டெல்லி பிரதிநிதி என்ற பொறுப்பிலே எல்லாம் இருந்தவர். இப்படி நிறைய பொறுப்புகள் இருந்தாலும் அவரை குறிப்பிடுவதற்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் அந்த முதலமைச்சராக இருந்தபோது ஆண்டிப்பட்டியிலே போட்டியிட்டார்கள். அந்த ஆண்டிப்பட்டியில் போட்டியிடுகிற போது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் ஒன்றாக தேர்தல் நடந்தது. ஆண்டிப்பட்டி தொகுதியிலே எம்ஜிஆர் அவர்கள் எந்த அளவுக்கு வாக்குகளை பெற்றார்களோ சட்டமன்றத்திற்கு, அதற்கு மேலாக நாடாளுமன்றத்திற்கு அதே தொகுதியில் 8000 வாக்குகளை அதிகம் பெற்றவர் அன்பிற்குரிய அண்ணன் செல்வேந்திரன் அவர்கள். ஒரே தொகுதி, சட்டமன்றத்துக்கு எம்ஜிஆருக்கு போடுறாங்க, நாடாளுமன்றத்துக்கு அண்ணனுக்கு போடுறாங்க. என்னன்னு எண்ணி பார்க்கிற போது அவர் வாங்கிய வாக்குகளை விட இவர் வாங்கிய வாக்குகள் 8000 அதிகம் என்பது வரலாறு. ஆகவே அந்த மக்களிடம் அவ்வளவு பிடிப்பு உள்ளவர், பாசத்தோடு நடந்து கொள்பவர். அது மட்டுமல்ல, இலக்கியம் பேசுகிற அரசியல்வாதிகளை நாங்கள் ஆண்டுதோறும் தேடுவது பெரிய வேலையாக இருக்கிறது.
அவர் அரசியல் நிறைய பேசுவார்கள் எல்லோரும், ஆனால் இலக்கியம் பேசுகிற அரசியல்வாதிகள் பேரறிஞர் அண்ணாவுக்கு பின்னால், டாக்டர் கலைஞருக்கு பின்னால் யார் என்று அதை பார்க்கிற போது பெரியவர் நம்முடைய குமரி அனந்தன் இருக்கிறார். அதை போல வலம்புரி ஜான் இருந்தார், டாக்டர் காளிமுத்து இருந்தார். இப்படி ஒரு பட்டியலை எடுத்துக்கொண்டு பார்க்கிற போது இன்றைக்கு மரியாதைக்குரிய வைகோ இருக்கிறார், நாஞ்சில் சம்பத் இருக்கிறார். விரல் விட்டு எண்ணி விடலாம் எல்லாரையும் சேர்த்து. இந்த ஆண்டு யாரை அழைப்பது என்று ஒரு பெரிய கூட்டமே போட்டு உனக்கு தெரிந்தால் சொல், உனக்கு தெரிந்தால் சொல் என்ற போது எல்லோரும் அரசியல் பேச்சாளர்கள் தான். மிக குறைந்த அளவுதான் இந்த இலக்கியம் பேச்சாளர்கள் என்பது ஒரு சிலர் தான் என்று சொல்லி அதிலே மிகச் சிறப்பாக இன்றைக்கு இலக்கியம் பேசுகிறார். அதுவும் கம்பனை பேசுகிற, இலக்கியம் கூட பேசுவாங்க, கம்பனை பேசுவது என்பது அதைவிட அந்த கடுமையான பயிற்சி இருந்தால் மட்டுமே முடியும். அதை பயின்று இன்றைக்கு நம்முடைய இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிறார். கவிதைக்கு ஒரு கம்பன் என்ற தலைப்பிலே மரியாதைக்குரிய அண்ணன் செல்வேந்திரன் அவர்கள் உங்கள் முன்னால்.
விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற மாண்புமிகு சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் என் நெஞ்சிற்கினிய சகோதரர் ரகுபதி அவர்களே, புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைவர் என் அன்பிற்குரிய SR அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்குரிய கருணாகரன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கியிருக்கிற அருமை தம்பி சரவணன் அவர்களே, மூத்த வழக்கறிஞர் செல்லப்பாண்டியன் அவர்களே, அன்பிற்குரிய பாஞ்சாலன் அவர்களே, அன்பிற்குரிய நண்பர் வீரமணி அவர்களே, புதுக்கோட்டை மாநகராட்சியின் துணை மேயர்.